அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு ரொம்ப ரொம்ப பயன் தரக்கூடிய ஒரு இஸ்மை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். பொதுவாகவே அஸ்மால் ஹுஸ்னா அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டானது. அதில் அது என்ன அப்படின்னா அல்லாஹுடைய குணம், அல்லாஹுடைய தன்மையை சொல்லக்கூடிய விவரிக்கக்கூடிய பெயர்கள் தான். அதில் நாம் எந்த பெயரை சொல்லி நாம் அல்லாஹு அழைத்தாலும் சரி, அந்த பெயருக்கேற்ப அந்த தன்மைக்கேற்ப அல்லாஹு தாலா நமக்கு பதில் தருவான். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. நம்மளுடைய வாழ்க்கையில நாம பலரும் நிறைய விஷயங்களுக்கு வந்து ஆசைப்படுவோம். நிறைய விஷயத்த நம்ம வந்து எனக்கு வேணும் அப்படின்னு நம்ம நிறைய விஷயத்த ஏக்கமா காத்துட்டு இருப்போம். அந்த விஷயங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில நடக்கல அப்படின்னு நமக்கு வருத்தமும் இருக்கும். ஏன் நம்ம இவ்வளோ துவா இத்தனை தடவை கேட்டோம், அல்லாஹ் தாலா நமக்கு அந்த விஷயத்த கொடுக்கல, ஏன் இந்த விஷயம் இன்னும் நமக்கு நடக்கல, நான் எவ்வளவோ தடவை அல்லாஹ் கிட்ட உரிமையோட கேட்டுட்டு இருக்கேன், அல்லாஹ் ஏன் எனக்கு அந்த விஷயத்த நடத்தவே இல்லை அப்படின்னு நாம நிறைய நேரங்கள்ல வருத்தப்பட்டுட்டு ரொம்ப புலம்பிக்கிட்டே இருப்போம். இந்த நேரத்துல நாம ஒரே ஒரு விஷயம் நினைக்க வேண்டியது என்ன அப்படின்னா, அல்லாஹ் தாலா வந்து அவனை நம்பினவங்களை ஒருபோதும் கைவிட மாட்டான். அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. பொறுமையோடும் தொழுகையோடும் அல்லாஹ் கிட்ட நம்ம அழைச்சிக்கிட்டே இருந்தா, திரும்ப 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 நம்ம கேட்டுக்கிட்டே இருந்தா கண்டிப்பா அல்லாஹ் தாலாவுக்கு பதில் கொடுப்பான். அதுல எந்த ஒரு சந்தேகமுமே கிடையாது. அதனால இன்ஷா அல்லாஹ் நிறைய விஷயங்களுக்காக நம்ம காத்துட்டு இருந்து நிறைய விஷயங்கள் நமக்கு நடக்கலைன்னு வருத்தப்படுறோம்ல, பொறுமையா இருங்க, தொழுகையை கடைபிடிங்க. இந்த விஷயம் உங்களுக்கு கண்டிப்பா நடக்கும். இந்த அடிப்படையில இன்னைக்கு ஒரு இஸ்மு ரொம்ப ரொம்ப சிறந்த ஒரு இஸ்மு. இந்த இஸ்மையும் சேர்த்து நீங்க ஓதுங்க. அல்லாஹ் தாலா விரைவாவே உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கொடுப்பா. இதை நீங்க ஒரு பதினோரு நாட்கள் நியத்து வச்சு ஓதுங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய நாட்டம் என்னவோ, உங்களுடைய தேவை என்னவோ அந்த தேவை அல்லாஹ் தாலா நிறைவேற்றி தருவான். இதை நீங்க பதினோரு நாட்கள் ஓதிட்டு நிறுத்தணும்னு கூட அவசியம் இல்லை. நீங்க தொடர்ந்து வளமையா ஓதுறதா இருந்தாலும் தாராளமா ஓதலாம், உங்களுடைய ஒரு விருப்பம் தான். ஏன்னா அஸ்மால் ஹுஸ்னாங்கிறது நம்ம வாழ்க்கையில ஒரு முக்கிய பங்கா இருக்கணும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அதுல இருக்கிற ஒவ்வொரு பேருமே நமக்கு நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப தேவையானது தான், ரொம்ப சிறப்பு வாய்ந்தது தான். இந்த அடிப்படையில் இன்னைக்கு நம்ம ஓத போறது என்ன அப்படின்னா யா சமியு. யா சமியு அப்படின்னா யாவற்றையும் கேட்பவன். யாவற்றையும் கேட்பவன் அப்படிங்கும் பொழுது அல்லாஹ் தான் எல்லாத்தையுமே கண்காணிச்சுட்டு இருக்கான். அல்லாஹ் தான் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கான், எல்லாத்தையும் கேட்டுட்டு இருக்கான். நம்ம தனிப்பட்ட முறையில தனிமையில நாம செய்யற பல விஷயங்கள் யாருக்கும் தெரியாது, யாரும் பார்க்கல, யாருக்கும் கேட்கல அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருப்போம். ஆனா நம்மளுடைய ரப்பான அல்லாஹு தாலாவுக்கு எல்லாமே தெரியும். எல்லாத்தையும் அவன் பார்த்துட்டு தான் இருக்கான், எல்லாத்தையும் அவன் கேட்டுட்டு தான் இருக்கான். நீங்க அழுகுறது, தனிமையில அழுது அழுது கிட்ட கேட்கற துவா, நீங்க தனிமையில உட்காந்து ரொம்ப கவலைப்படுறது, அது எதையுமே அல்லாஹு தாலா பார்க்காம இல்லை.
அல்லாஹ் தஆலா உங்களுக்கு சோதிக்கிறானே தவிர உங்களுக்கு கைவிட மாட்டான். நிச்சயமா துன்பத்துக்கு அப்புறம் இன்பம் இருக்கு. இது அல்லாஹுடைய குர்ஆனிய வசனம். அந்த வசனத்து மேல நம்பிக்கை வைங்க, அல்லாஹ் மேல நம்பிக்கை வைங்க, பொறுமையை கடைபிடிங்க. ஏன்னா பொறுமை அப்படிங்கிறது அந்த நேரம் ரொம்ப ரொம்ப சிரமமான ஒரு விஷயம்தான். நம்மளால பொறுமையா இருக்கிறதுங்கிறது ரொம்ப, அது வந்து ரொம்ப க மனசு ரொம்ப இதாகும் அந்த நேரம். ஆனா அந்த பொறுமையோட நம்ம இருந்தா கண்டிப்பா அல்லாஹ் தஆலா நமக்கு கைவிட மாட்டான். இந்த யா சமீஉ அப்படிங்கிற இந்த ஒரு வார்த்தையை நீங்க நூறு முறை, காலையில நூறு முறை, மாலையில நூறு முறை அப்படின்னு நூறு முறை ஓதுங்க. ஓதுறதுக்கு முன்னும் பின்னும் சலவாத்தை மூன்று முறை. பொதுவா எந்த செலவாத் வேணாலும் நம்ம ஓதலாம். ஆனா தரூத் இப்ராஹிம் தொழுகையில நம்ம ஓதக்கூடிய அந்த செலவாத் இருக்கு இல்லையா, அது ரொம்ப ரொம்ப சிறந்த செலவாத்தா இருக்கு. அதனால நீங்க இன்ஷா அல்லாஹ் அந்த செலவாத் கூட ஓதுங்க. செலவாத்துங்கிறது உங்க ஆப்ஷன் தான், நீங்க எதை வேணாலும் சூஸ் பண்ணிக்கோங்க. முன்னும் பின்னும் செலவாத்தை மூன்று முறை ஓதிட்டு நூறு முறை யா சமியூ யா சமியூ அப்படின்னு ஓதுங்க. இதை நீங்க தொடர்ந்து பதினோரு நாட்கள் நீங்க செஞ்சு பாருங்க. இன்ஷா அல்லாஹ் அது எப்படிப்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில அது நடக்கவே இல்லையே, நீங்க ரொம்ப ஏங்கி மன உளைச்சல்ல இருந்தாலும் சரி, ரொம்ப மனசுக்கு ரொம்ப கவலைப்பட்டு எல்லாம் ஏன் எனக்கு இந்த விஷயம் நடக்கல, ஏன் இந்த விஷயம் எனக்கு நீ கொடுக்கல, நான் ரொம்ப நாள் ஆசைப்படுறேன்ல, எனக்கு இது ரொம்ப தேவைடா அல்லாஹ் அப்படின்னு நீங்க அல்லாஹ் கிட்ட உரிமையோட அழுது கேட்டு பாருங்க. உங்களுடைய ஒவ்வொரு கண்ணீருக்கும் அல்லாஹ் பதில் கொடுப்பான். அல்லாஹ் மேல முழு நம்பிக்கையோட முழு ஈமானோட இந்த ஒரு அமலை நீங்க செஞ்சு பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு பலன் கிடைக்கும். அஸ்மாவுல் ஹுஸ்னாங்கிறது ரொம்ப ரொம்ப சிறந்தது. அதனால எப்பவுமே அதை வளமையாவே பதினோரு நாட்கள் அப்படின்னு இல்லை, வளமையா கூட நீங்க ஓதலாம். அதனால இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் மேல முழு நம்பிக்கையோட முழு ஈமானோட ஐவேளை தொழுகையோட பொறுமையோட அல்லாஹ் அழைத்து பாருங்க. கண்டிப்பா அல்லாஹ் தஆலா உங்களுக்கு பதில் கொடுக்காம இருக்கவே மாட்டான் இன்ஷா அல்லாஹ். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உதவியான ஒரு வீடியோ. பலரும் தன்னுடைய வாழ்க்கையில பல விஷயங்களுக்காக இது என்னுடைய வாழ்க்கையில நடக்காதா, இது என்னுடைய ஆசை அப்படின்னு காத்துட்டு இருப்பாங்க. அவங்க எல்லோருக்குமே இந்த ஒரு அமல் ரொம்ப ரொம்ப உதவியா இருக்கும். அதனால இன்ஷா அல்லாஹ் ஓதி பாருங்க. உங்களுக்கு எப்படிப்பட்ட சிரமமா இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட தேவையா இருந்தாலும் சரி, அந்த தேவை அல்லாஹ் தஆலா நிறைவேற்றி தருவான் இன்ஷா அல்லாஹ். ஓதி ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோல பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.